எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி காலையில் வந்து தோசைக்கு வந்து ஒரு சூப்பரான சட்னி தாங்க செய்ய போகிறோம். இது வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். தோசை இட்லிக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்துக்கும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், அந்தளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சட்னி செய்யலாம் வாங்க. ஒரு 3 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. ஒரு சின்னதாக ஒரு துண்டு பட்டை, ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகம், உளுத்தம்பருப்பு ஒரு 1.5 டீஸ்பூன், கடலைப்பருப்பு வந்து 2 டீஸ்பூன், ரெண்டுமே ஒன்றா சேர்த்துக்கலாம். பருப்பு நல்லா வறுபடட்டும். இந்த கப்புலாம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி கப்புலாம் ரொம்ப பல வருஷங்க இதெல்லாம் மேலே தூக்கி போட்டுருந்தேன். அழகாக இருக்கும். ஆனால் இதெல்லாம் வந்து இந்த சட்னிக்கு இந்த மாதிரி பொரியலுக்கெல்லாம் வந்து சைடில் வைக்கிறதுக்கு தட்டில் நல்லாயிருக்கும் சூப்பராக. எல்லாமே எடுத்து மேலே போட்டு அந்த மாதிரி குட்டி குட்டி கப்புலாம். இப்போ நான் வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் நம்ம வீடியோக்கு யூஸ் பண்ணிக்கலாம், எல்லாம் ஒரே தட்டில் கட் பண்ணி வச்சு செய்கிறோம் இல்லையா, கொஞ்சம் அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து மாங்காய் டிசைனு, இது ஒரு மாதிரி டிசைனு, இந்த மாதிரி இன்னும் நிறையா இருக்குது. நமக்கு இங்கே வைக்கிறதுக்கு இடம் இல்லைன்றதுனால தான் எல்லாமே மேலே தூக்கி போட்டு அழகழகாக. அப்போ வந்து நமக்கு ஆசையாக இருக்கும் இல்லையா, வெளியெல்லாம் போகும்போது இந்த மாதிரி டிசைனாக பார்த்தா 2-3 வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் நான் எங்கே பார்த்தாலும் புதுசாக டிசைனு தான் வாங்கி வாங்கி வச்சுக்குவேன் நான். அப்போது
1993 மாடல் இதெல்லாம். இது
90 இருக்கும், அதுக்கு முன்னே இருக்கும் இதெல்லாம்.
1993ல் வாங்கினது இது. இதுவும் அங்கே தான் பூந்தமல்லியில் வாங்கினேன் ஒரு கடையில்.
நல்லா குட்டி குட்டியாக இருக்கும் அழகாக. காரத்துக்கு வந்து 3 வந்து நம்ம வீட்டு மிளகா சேர்த்துக்கிட்டேன். காஷ்மீர் மிளகா வந்து ஒரு 4 மிளகா சேர்த்துக்கிட்டேன்.
காஷ்மீர் மிளகாவா?
ஆமாம், சிகப்பாக இருக்கும், கலராக இருக்கும், காரம் கம்மியாக இருக்கும் கொஞ்சம், அதனால் அது. ஒரு துண்டு வந்து இஞ்சி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 6-7 பல் பூண்டு இதையும் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், பருப்பு எல்லாம் மிளகாயெல்லாம் நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கிறேன். 2 வெங்காயம் எடுத்துக்கிட்டேன், மீடியம் சைஸ் வெங்காயம், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கூட 2 தக்காளி, பெரிய பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் தூள் கொஞ்சம். இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம், தக்காளி, மிளகாய், பருப்பு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, இப்போ இதை மட்டும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு ரொம்ப வதங்கணும்னு இல்லை, கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா இந்த சூடு ஆறத்துக்குள்ளே கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் நல்லா வதங்கிடும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சூடு ஆறட்டும், அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். சட்னி வந்து அரைச்சி எடுத்துட்டோம். இந்த மாதிரி கொஞ்சம் அரைச்சி எடுத்துங்க நைஸாக, ஏன்னா பருப்புலாம் சேர்த்ததுனால கொர கொரப்பாக இருக்கக்கூடாது, நைஸாக அரைச்சிக்கணும். இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்கள், ஒரு சூப்பரான சட்னி ரெடி. நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்னாலும் விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு போதும். நான் வந்து இட்லிக்கு தாங்க மாவு அரைச்சி வச்சேன். அப்பா வந்து நைட்டு வந்து நான் அப்பம் ஊற்றி கொடுத்தேன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது, எனக்கு அதே மாதிரி செஞ்சு கொடு. ஆனால் இவருக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம வீடியோவில் வந்து அதுக்குன்னு தனியாக மாவு அரைச்செல்லாம் இது வரைக்கும் அப்பம் போட்டதே இல்லை. இனிமேல் நம்ம வந்து ஓ ஆப்
அப்பம் இல்லை, ஆப்பம். இந்த ஆப்பத்துக்கு தேங்காய் பால் ஊற்றி அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
கல் பார் பேசிக்கினே சூடு அதிகமாகிடுச்சு.
இந்த ஆப்பத்துக்கு தேங்காய் பால் இருந்ததுன்னா சூப்பராக இருக்கும்.
ஆ ம்
இல்லைன்னா சாதாரண பாலே கூட
இல்லை, இந்த சட்னி கூட நல்லாயிருக்கும்.
சட்னி இருக்கும். மெயினாக ஆப்பத்துக்கு தேங்காய் பால்.
ஓ சரி சரி. நல்லா சூடு ஏறிடுச்சிங்களா? துணியில் தொடச்சிட்டு நம்ம ஊற்றிக்கலாம். நைட்டு தோசைக்கு பதிலாக நான் ஒரு 2 ஊற்றி கொடுத்தேங்க. சூப்பராக இருக்குது, எனக்கு காலையில் அந்த மாதிரி தான் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ட்டாரு. சரி, அதுக்கு இந்த சட்னி வந்து ரொம்ப நல்லா இருக்குன்றதுனால நான் இதை செஞ்சேன். ஊற்றிட்டு இங்கே பாருங்கள், அப்படியே அப்படி பண்ணிங்கன்னா போதும், சூப்பராக வந்துடும். இதுக்குன்னு மாவு வந்து தனியாக அரைச்சி செஞ்சால் இன்னும் பஞ்சு போல் நல்லாயிருக்கும். நம்ம இருக்கிற மாவில் கூட வந்து நம்ம இந்த மாதிரி ஊற்றிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து அதிகம்லாம் வேணாம், எண்ணெய் ஊற்றலைன்னா கூட பரவாயில்ல. கொஞ்சம் சும்மா நான் பாருங்கள் எப்படி விட்றேன், எண்ணெயே இல்லை ஸ்பூனில் லைட்டாக அது மாதிரி ஒரு ஒரு பொட்டு விட்டுட்டு நம்ம தட்டு போட்டு மூடிட்டு வேக வச்சா பஞ்சு போல் சூப்பராக இருக்கும். நான் எப்பவும் ஊற வைக்கிற இட்லி அரிசி உளுந்து அதுதான் சேர்த்தேன். அதே மாவில் தான் நான் இப்போ ஊற்றுறேன் பாருங்கள், நல்லா வரும் பாருங்கள், சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். இந்த சைடில் இப்படி எடுத்துகிட்டு எடுத்தாவே கரண்டிலாம் வேணாம், எதுக்கு அழகாக வந்துடுது இல்லை பாரு.
கரண்டில் எடு. ஓ இது
இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி ஹோல்ஸ் வந்து வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதுக்கு வந்து சின்ன ஆப்பக்கடாயின்றதுனால குட்டியாக ஊற்றுறேன் நான். இதே மாதிரி சாப்பிட்ற அளவுக்கு நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். நைட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்பாவுக்கு ஒரு 3 கொடுத்தனா, நான் ஒரு 2.
3.
இப்போ அவ்வளோதான். மாவு பாருங்க, நான் கொஞ்சம் தாங்க அரைச்சி போட்டேன் நான். காலையில் வந்து அதான் உடம்பு சரியில்லை, இட்லி சாப்பிட்லாம். கடையில் சொன்னேன் இல்லைங்களா, பரோட்டா கொடுத்துட்டாங்க தோசைக்கு பதில் அப்படின்றதுனால ஐயோ வேணாப்பா நம்ம ஒரே ஒரு டம்ளர் போட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம் அப்படின்றதுனால இந்த குண்டால தான் நான் வச்சேன். காலையில் வந்து ஒரே ஒரு ஈடு 9 இட்லி அது. அதில் வந்து நான் 2 இட்லி சாப்பிட்டேன், அப்பா ஒரு 3 4 சாப்பிட்டார். அதே ஆளுக்கு 2 மதியம் ஓட்டிட்டோம். அப்புறம் நைட்டு வந்து அவருக்கு ஒரு 3 அப்போ நான் ஒரு 2 ஊற்றிக்கினேன். இப்போயும் பாருங்களேன் இவ்வளோ மாவுக்குது. நம்ம வீட்டில் ஒரே ஒரு டம்ளர் போட்டால் கூட 2 பேருக்கு 3 வேளை 4 வேளைக்கு வந்து நல்லா திருப்தியாக சாப்பிட்லாம். கடையில் வாங்குறது ஒரு தோசை எவ்வளோ? 15 ரூபாவா?
15 ரூபா ஒரு தோசை.
2 தோசைன்னா 30 ரூபா. அதனால் பால் மாறாமல் நான் வந்து எப்போயுமே மாவு ஸ்டாக் எப்போவுமே வச்சுன்னு இருப்பேன். கஷ்டப்படாமல் அரைச்சி போட்டுருவேன் நான். அப்படி நான் கேப் விட்டால் கூட அப்பா இருக்கிறார் பாருங்கள், மாவு அரை, மாவு அரைச்சி போடு, மாவு அரைச்சி போடு, கடை மாவெல்லாம் வந்து வயிறு கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவராக கூட ஊற வச்சுடுவார். அளவு நான் ஊற வைக்கும் போது பார்க்குறாருல, அந்த அளவு கரெக்டாக பண்ணிவிடுவார். இப்போ லைட்டாக எண்ணெய் விட்டுட்டு மூடி போட்டு மூடிட்டா சூப்பராக வெந்துடும்.
இந்த ஆப்பத்துக்கு ஃபேமஸான ஊர் எதுன்னு கமெண்டில் சொல்லட்டும்.
ம்
அவங்க
எல்லாருக்குமே தெரியும்ல கேரளா என்ன அப்புறம்னா.
கமெண்டில் சொல்லட்டும். நான் ஒரு இடம் சொல்கிறேன், அதுக்காக நான் வந்தேன்.
ம் ஓ அது
நான் ஒரு இடம் சொல்கிறேன், அவங்க மக்கள் சொல்கிறது சொல்லட்டும்.
ஆ
செங்கல்பட்டு போனீங்கன்னா செங்கல்பட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியே ஆப்பம் செங்கல்பட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியே வந்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு வெளி பக்கம் பார்த்த மாதிரி அந்த ரயில்வே காம்பவுண்ட், அது அந்த காம்பவுண்ட் நீட்டாக ஒரு 20 கடைக்கு இருக்கும்.
அது இடியாப்பம் தானே? ஆ. ம். ம்.
நான் சொல்கிறது 20 வருஷத்துக்கு முன்னே.
இப்போ இருக்குமா?
இப்போ நான் செங்கல்பட்டுக்கு போகல, ஆகிப்போச்சு 15-18 வருஷம் ஆகுது, அதனால் தெரியல.
ஆம். இப்போ ஆயிடுச்சா?
ஆனால் இருக்கும், அந்த கடைங்கெல்லாம் இருக்கும், பக்கத்துலேயே சுற்று வட்டாரத்துலேயே தான் இருக்கும்.
அப்பாவுக்கு எப்படி தெரியும் அந்த ஊர் அப்படியெல்லாம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன டிப்ஸு கொடுக்குறேன். ஒரு நாளைக்கு உட்காந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்கிறேன். அப்பா வந்து பஸ்ஸில் வந்து வேலை செஞ்சாருங்க, கண்டக்டராக வேலை செஞ்சார். ரொம்ப வருஷம் பஸ்ஸில் தான் கண்டக்டராக இருந்தார். அதனால் எல்லா ஊரும் தமிழ்நாட்டில் எல்லா பக்கமும் வந்து பஸ்ஸில் போயிட்டு வந்ததுனால அவருக்கு ரொம்பவே தெரியும். அங்கே தான் இவர் அப்பம் சாப்பிட்டுக்கிறார், ஆப்பம் சாப்பிட்டுக்கிறாரு.
அந்த ஆப்பம் வாங்கிட்டு போவோம்.
ம்.
ஆப்பம் தேங்காய் பால், அதே மாதிரி கூட வந்து சட்னி கொடுப்பாங்க.
ம்.
அதுக்கு அந்த சட்னியில் பார்த்தோம்னா கடுகு மட்டும் தான் இருக்கும், தேங்காவும் இருக்காது, எதுவும் இருக்காது.
ம்.
ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ காரமாக இருக்கும், தண்ணியாக இருக்கும்.
ம். சட்னி.
வெறும் பச்சை தண்ணி எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் இருக்கும் சட்னி.
ம்.
ஆனால் அதோட டேஸ்ட்டு பார்த்தோம்னா அடிச்சுக்க ஆளே கிடையாது.
ஆ. ஓஹோ!
சரி, இந்த கடையில் மட்டும் தான் அப்படி இருக்குதான்னு பார்த்தா பக்கத்து கடையிலே அதே மாதிரி தான் இருக்கும்.
ம்.
கூட தேங்காய் பால், ஒரு கவரில் தேங்காய் பால் கட்டி கொடுப்பாங்க, ஒரு கவரில் சட்னி கட்டி கொடுப்பாங்க. இது எடுத்துட்டு நாங்கள் ஆல்ட்டுக்கு போய் சாப்பிடுவோம் நைட்டில். இன்னும் ஒன்றும் ஆறிடும்.
இப்போ அப்பம் வந்துருச்சுங்க. தெரிஞ்சுட்டு பேசினே இருந்தாங்க பாருங்க. ஆப்பம் சூப்பராக வருதுங்களா பாருங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸி. இப்போ நம்ம வந்து சாப்பிட போகிறோம். நீங்களும் இதே மாதிரி அதுக்குன்னு தான் மாவு அரைக்கணும், மாவு அரைச்சா தான் ஆப்பம் நம்ம செய்ய முடியும் அப்படின்றதெல்லாம் இல்லை. நம்ம வீட்டில் எந்த மாவு இருக்கோ அதை வச்சு ஒரு ஆப்ப கடாய் மட்டும் இருந்தால் போதும். நம்ம பசங்களுக்கு வந்து அழகாக அந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். தேங்காய் பால் பண்ணி உங்களுக்கு வந்து நான் இடியாப்பமும் தேங்காய் பாலும் ஒரு சூப்பரான ஒரு இது பண்ணி தரேங்க. நார்மலாக நம்ம சாப்பிட்றத விட நான் வந்து ஒரு அருமையாக ஒரு முறை செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நாங்களும் போய் சாப்பிட்றோம், நீங்கள் சாப்பிடுங்க.
இப்போ நான் சொன்ன கமெண்ட்டை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. நான் செங்கல்பட்டில் சாப்பிட்ருக்கேன், நீங்கள் அதே மாதிரி வேற எங்கே எந்த ஊரில் இருக்குன்னு சொன்னீங்கன்னா அதையும் பார்க்குறேன் நான்.
ஓ அந்த ம். செங்கல்பட்டுலேயும் யாராவது இருந்து நம்ம வீடியோ பார்த்தேன்னா ஆமாம் கண்டிப்பாக அங்கே இருக்குது, இப்போவும் இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் ரொம்ப நாள் ஆச்சு இவர் அந்த பக்கம் போயிட்டு, அதனால் அந்த பக்கம் யாராவது இப்போவும் அந்த கடை இருக்குன்னா நீங்கள் சொல்லுங்கள்.
இருக்கு, அந்த எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லுங்கள்.
நாங்களும் ஒரு முறை அந்த பக்கம் வந்தால் வந்து சாப்பிட்றோங்க.
அப்படியே போய் சுற்றிடணும், இப்படியே கூட போய் சுற்றிட்டு வாங்க.